வருஷத்துல ஒரு நாள் தான் ஆயுத பூஜை வருது. இன்னைக்காவது சின்சியரா வேலை செய்யுங்க.
செய்யற வேலையை சின்சியரா செய்யற தொழிலாளிங்க பெங்களூர்லயே உங்க கடையில மட்டும்தான் இருக்காங்க. இது அடிக்கடி நீங்க மறந்துடுறீங்க. எங்களையெல்லாம் நீங்க தெய்வமா மதிக்கணும், மதிக்கிறதே இல்ல. நாங்க போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க.
ஏல அறிவு கட்ட முண்டம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே தண்டம், இதுல உங்களை தெய்வமா வேற மதிக்கணுமா? லண்டன்ல இருந்து என் பையன் வரட்டும், உங்க மாதிரி முட்டாள்களை எல்லாம் வெளியேற்றிட்டு புத்திசாலியா வச்சுக்க போறேன்.
புத்திசாலிகளை வச்சுக்க போறீங்களா?
என்னடா ஆச்சு?
ஒண்ணும் ஆகல. அப்ப நீங்க எங்க முதலாளி போவீங்க?
பேசுவடா. வர வர இந்த ஸ்தாபனத்துல தொழிலாளி யாரு முதலாளி யாருன்னு வித்தியாசம் தெரியாம போய்கிட்டு இருக்கு.
கொன்னுரு ஒண்ணு. ரவி ஆயுத பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ என்னடா வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்க. இவர் பேச ஆரம்பிச்சாரு பொழுதே விடிஞ்சு போகும், புரியுதா?
குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது போதும். மூதேவிகளா குளிக்காம கொள்ளா வந்து நிக்காதீங்கடா.
குளிச்சிட்டு தான் வருவோம். உங்க வண்டி வந்துருச்சு, கிளம்புங்க.
கிளப்புறதுலே
முதலாளி, கார் ரெடி, நீங்க சீக்கிரமா கிளம்புங்க.
காரெல்லாம் ரெடியா இருக்கிறது சரி, நீங்க எல்லாரும் காலையில 8 மணிக்கு ரெடியா இருக்கணும். நாளையில இருந்தாவது சாமியை கும்பிட்டு உருப்புறதுக்கு வழிய பாருங்கடா.
சாமி கும்பிடலாம் எங்களுக்கு தண்ணி போட்ட பாடு, தண்ணி பட்ட பாடு, அதெல்லாம் நாங்க பிரமாதமா கொண்டாடுவோம். நீங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க, இப்படி ஆம்பளை ஔவையார் மாதிரி கொம்பெல்லாம் ஊனிட்டானதான் விடிய காலையில தான் போய் சேருவீங்க.
புறப்படுங்க.
எங்க பொழப்பு கெட்டுடும்.
ஏய் முதலாளி, எதமா பதமா பார்த்து உட்கார வைங்கய்யா.
என்ன வீட்டுக்கு அனுப்புறதுல உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
பனி முதலாளி, பனி மேல பாத்தீங்களா? இப்படி ஒரு பணியில் நீங்க நினைஞ்சா உடம்பு என்னத்துக்காகும்? உங்களை நாங்க முதலாளியாவா நினைக்கிறோம்?
வேற என்ன நினைக்கிறேன்?
தெய்வமா நினைக்கிறோம். தெய்வம் பணியில் நனையக்கூடாது, நனைஞ்சா உடம்புக்கு ஆகாது. சால்வையை போத்தி சீக்கிரமா கிளம்புங்க, சாவி அங்க இருக்கு. கார் கிளம்பும் வரை காத்திருக்க நேரம் இல்லை, அதனால
முதலாளிக்கு விட்டுருவான்.
எது?
காரை ஸ்டார்ட் பண்ணி தள்ளி விட்டுருவோம்.
ஓகே தள்ளு. ரெடி.
அடாடா, என்ன தொழில் பக்தி, பட்டையில அடிச்சு கொண்டாடி இருக்கானுங்க. என்ன அதுக்கு பின்னால பாட்டில?
என்னது ஆல்கஹால் வாடை அடிக்குதே?
ஆல்கஹாலா அப்படின்னா என்ன முதலாளி?
ஏடா ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி ரீல் விடுறிய, ராத்திரி எல்லாம் குடிச்சிட்டு ஆடி இருக்கிறீங்க, என்கிட்ட என்னன்னு கேக்குறீங்களா?
முதலாளி, என்ன பார்த்தா குடியார மாதிரி தெரியுதா? என் மூஞ்சிய நல்லா உத்து பாருங்க.
காலங்காத்தால ஓ மூஞ்சிய பார்த்துட்டு நல்ல காரியம் எல்லாம் நடக்க வேணாம்.
முதலாளி, இது பீர் பாட்டில் இல்ல முதலாளி, டிஸ்டில் வாட்டர்.
ஆமா, அது தொழிலுக்கு பயன்படுதேன்னு தான் பட்டை அடிச்சு நடுவுல ஒரு குங்குமம் வச்சோம்.
பட்டை போடுறத பத்தி எனக்கு கவலை இல்லை, இப்படி கூட தண்ணி அடிச்சிங்களே அதை பத்தி தான். ஏடா இன்னைக்கு காலையில ஆயுத பூஜை, உங்க ஆயுதங்களை எல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டா தானே சரஸ்வதி தொழில் கொடுப்பா.
இல்ல முதலாளி, விடிய விடிய வேலை செஞ்சோம்.
சரஸ்வதிக்கு படைச்ச பொறி இதெல்லாம் வச்சிருக்கோம்.
பொறுக்கிட்டு போன்றியா? பெனாதி பயல வந்து எடுத்து வண்டியில வைடா.
சரி முதலாளி.
உன்ன ஸ்பேனர் ஒன்ன காட்டுறீங்க. மரத்தோரமா நிறுத்து.
முதலாளி, நீங்க மட்டும் குடிக்காம என்னையும் குடிக்க வச்சு ஏன் இப்படி வழிநடுக பிரச்சனை பண்றீங்க?
பாரின் போறதுக்கா சொல்றேன், ஊரின் போறதுக்கு தானே நிறுத்த சொல்றேன்.
ஸ்கூல் பையன் மாதிரி இந்த ஆள் கூட பெரிய தொந்தரவா இருக்கு, அடி வேற.
ரவி, தனியா போ, பயமா இருக்கு, கொஞ்சம் பின்னால வாடா.
உங்களோட பெரிய தொல்லையா போச்சு சார்.
ஏப்பா ரவி, என்ன எவனோ ஒருத்தன் நம்ம வண்டியை படுக்க வச்சுட்டு போயிட்டானே, எப்படி ஓட்டுறது?
சொல்லுங்க. படுத்துக்கிட்டே ஓட்டுறது.
அப்ப படு.
சும்மா வயித்தெரிச்சல கிண்டாதீங்க முதலாளி. எவனோ ஒருத்தன் நம்ம வண்டியை பாட் பாட்டா உடைச்சிட்டு போறான், அது யார் என்னன்னு பார்த்தா அவன் மூஞ்சி மாதிரி உடைக்க வேண்டாம்.
யாரா வேணான்னு சொன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
சீக்கிரமா ஏறுங்க.
ஏறண்டா.
ஓய், யார் பாரு வீட்டுல?
யார் நீ? ஏன் ராத்திரி வந்து கத்திட்டு இருக்க?
கத்துறமா? அந்த ஆளை வர சொல்லியான்ற.
மரியாதையா வெளியே போ, இல்ல மரியாதை கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டியது இருக்கும்.
மரியாதை கொடுத்து அனுப்புவீங்களா? என்னங்கிற அது வம்பா போச்சு. வண்டி அடிச்ச உள்ள இருக்கா, அவளை வர சொல்லியா?
டேய், ஒழுங்கா வெளில போறீங்களா இல்ல உத வாங்கிட்டு போறீங்களா?
ரவி அடிச்சிருவாருங்க போல் இருக்கு, எனக்கு பயமா இருக்குடா.
எனக்கு கூட தான் பயமா இருக்கு முதலாளி.
உனக்குமா?
ஆமா, நீங்களா கொஞ்சம் தைரியமா பேசுங்க.
ஏய், நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், ஆனா நீ அந்த அளவுக்கு போயிடாத.
எந்த அளவுக்கு முதலாளி?
ஐயோ அறிவட்டவனே, ஆஸ்பத்திரி அளவுக்கு போயிடாத.
ஆஸ்பத்திரியா?
அவன் பாய ஆரம்பிச்சானா தாங்க மாட்டீங்கடா பாவிகளா.
யோ, இப்ப உங்களுக்கு என்ன ஆகணும்?
அப்படி பணிவா கேளு. வண்டியில டேஞ்சர் லைட் உடைஞ்சு போச்சு, ஹெட்லைட் உடைஞ்சு போச்சு, இண்டிகேட்டர் உடைஞ்சு போச்சு, கண்ணாடி உடைஞ்சு போச்சு. எல்லாம் எவ்வளவு ஆகும் தெரியுமா? எவ்வளவு ஆகும் முதலாளி?
399 ரூபா 95 பைசா.
அவங்க என்ன கேக்குறாங்களோ கொடுத்து அனுப்பு.
அப்படி போட் தாக் முடிவோட வரா முதலாளி. நீங்க பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்றீங்க. ஆனா இந்த பசங்க உங்க அப்பா அம்மா வச்ச பேரையே போயிடுவானுங்க போல இருக்கு.
ஏற்கனவே பேர் போனவர் போல இருக்கு, ஒசரத்துல இருக்காரு.
உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணும்?
நாங்க ஒண்ணும் அநியாயமாலாம் கேட்க மாட்டோம், நியாயமா தான் கேட்போம். கேட்டுட்டோமா முதலாளி?
ஒன்னா கேட்க போற கேளுடா.
அப்ப பொண்ணே கேட்டுட்டவா?
வம்பெல்லாம் விலைக்கு வாங்காத, தேவைப்பட்டதை கேளு.
399 ரூபாய் 95 பைசா.
இதுல 400 ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
பாரு, 5 பைசாவை தூக்கி ஏறி. நாமெல்லாம் மான மரியாதை உள்ளவங்க.
நமக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு, ஆனா 5 பைசா சேஞ்ச் இல்லையே.
அதுதானே நம்ம கிட்ட இருக்க ஸ்பெஷல். எது இருக்கணுமோ அது இருக்காத.
ஆனா விசிட்டிங் கார்டு இருக்கு.
ஆஹா, மாட்டிக்கிச்சு.
இந்தா, இதை எடுத்துட்டு வந்து இந்த அட்ரஸ் நாளை காலைல 5 பைசா கலெக்ட் பண்ணிக்க.
ஏண்டா, நம்ம கடைக்காடு தானே?
வாங்க குருவே.
ரீ மா பாத
கா.
நீசா.
இந்த ஆள் கிட்ட தான் கத்துக்க போறியா? இந்த ஆளுக்கு சங்கீதத்தை பத்தி என்ன தெரியும்?
அவருக்கு என்ன தெரியும் முடிவு பண்ண வேண்டியவன் நான். கத்துக்க போற நானே கவலைப்படல, நீ ஏன் கத்துற? நீங்க வாங்க குருவே, வாங்க சிஷ்ய கொடிகளே.
என்ன கேடுங்களா?
இல்ல இல்ல, கோடிகள்.
ரோட்ல போறவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சங்கீதம் கத்துக்கணுமாடா? இந்த ஆள் தான் சங்கீத சக்கரவர்த்தி வெங்கட்ராமையரா? விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்ச மாதிரி. இந்த மூஞ்சிக்கு பட்டு வேஷ்டி வேற,
பட்டு வேஷ்டி மூஞ்சிக்கு இல்ல,
இதுல கண்ணாடி வேற.
இது நியாயம்.
இதை விட பெருசா உனக்கு மாலை கிடைக்கலையாடா?
கிடைக்கல.
கர்நாடக சங்கீதம் என்ன கார் ரிப்பேர் நினைச்சிட்டாரா? வீடு திறந்திருந்தா உடனே உள்ள நுழைஞ்சிடுறதா? தோஷம் இருக்கிற ஆம்பளையா இருந்தா இந்நேரம் வெளியில போயிருக்கணும். இவருக்கு தான் எதுவுமே கிடையாது.
ஆகா ஆகா ஆகா, இது காம்போதி ராகம்.
No, this is மௌன ராகம்.
மூணுண்டு வாஷிங்கோ.
முடிந்தேன்.
புது சேர்த்துட்டேடா.
இப்ப தானே சேர்க்கிறோம்.
மைத்துனா, இப்ப நான் வாசிக்க போறது கரகர பிரியா. கேட்கறதுக்கு இனிமையா இருந்தாலும் கத்துக்கிற சிரமமா இருக்கும்.
சரஸ்வதி மேல பாத்து போட்டு பாடத்த ஆரம்பிங்க. ரெடி, 1 1 1 2 3 4.